வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல சீயான் விக்ரம் அவர்கள் நடிப்பில் வர 27ஆம் தேதி வெளியாக இருக்கும் வீர தீர சூரன் இந்த படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, நடிகர் கார்த்தி அவர்களோட நடிப்புல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல கைதி இந்த படத்தோட கதை ஒரே ஒரு நாள் இரவுல நடக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, லோகேஷ் கனகராஜ் அவர்களோட பாணியில தான் இந்த படத்தோட கதையை, இந்த கைதி திரைப்படத்தை ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் இந்த படத்தை அவர் எடுத்திருந்தார். ஏன்னா இந்த கைதி திரைப்படம் கார்த்தி அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு திரைப்படம். இப்போ விக்ரம் அவர்கள் நடிக்கும் வீர தீர சூரன் இந்த படமும் ஒரே நாள் இரவுல நடக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாயிருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்தவனே இந்த படத்து மேலே வச்சிருந்த எதிர்பார்ப்பு இன்னும் ஒரு படி அதிகமாயிருக்கு. ஏன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் அந்த லெவலுக்கு தான் இருக்குது. அதே மாதிரி கைதி படத்தில் ஒரே நாள் இரவில் கொண்டு போன மாதிரி தான் இந்த படத்தோட கதையும் எடுத்திருக்காங்க. ஏன்னா சீயான் விக்ரம் அவர்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரொம்பவே சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த படத்தை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலியை நம்மளுடைய சேனலில் சினிமா நியூ அப்டேட்டில் வெளியிட்டிருந்தோம். இந்த படத்துக்கு டைரக்ஷன் இயக்குனர் அருண்குமார் அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் ஷிப்பு. அதே மாதிரி இந்த படத்துக்கு இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த திரைப்படம் சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்று இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமையும் அப்படின்னு சீயான் விக்ரம் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் திரையரங்குகளை போய் நம்ம பார்ப்போம். இந்த திரைப்படம் எந்த லெவலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு 27ஆம் தேதி வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இப்போ சீயான் விக்ரம் அவர்கள் நடிக்கும் வீர தீர சூரன் இந்த படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.